அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரத்தினக் கற்கள் எல்லாம் ஆழ்கடலின் அடியிலேயே இருந்திருந்தால் அதன் மதிப்பு உலகத்திற்கு தெரிந்திருக்குமா? எப்பொழுது அது அங்கிருந்து எடுக்கப்பட்டு அதற்கு பொருத்தமான கண்ணியமான ஒரு இடத்தில் வைக்கப்படுகிறதோ அப்பொழுதே அதன் மதிப்பு என்பது உயர்கிறது. அதுபோலத்தான் அல்லாஹ் நமக்கு வழங்கிய குழந்தை செல்வங்கள், அவர்கள் மாபெரும் அருட்கொடைகள். அவர்களை இந்த உலகில் நாம் நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி வார்த்தெடுத்து உலகத்தின் பார்வையில் மிளிரச் செய்வதற்கு உத்தம திருநபி காட்டிய சில வழிகளை நாம் பார்ப்போம். அதில் முதலாவது அஸ்மா உன் ஜமீலா, நல்ல பெயர்களை வைப்பது. நாளை மறுமை நாளில் நீங்கள் உங்கள் பெயரை கொண்டும் உங்கள் தந்தைமாரின் பெயரை கொண்டும் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஆகையால் உங்கள் பெயரை அழகாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். இரண்டாவது இஹ்திராமு துஃபூலா, குழந்தை தன்மையை மதித்தல். இயல்புதான அவங்கள்ட்ட சில குழந்தைத்தன்மையினுடைய அந்த சேட்டைகள் எல்லாம் வெளிப்படும் பொழுது பொறுத்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் நீண்ட நேரம் சஜிதாவில் இருந்தார்கள் ஒரு முறை. அப்பொழுது சஹாபாக்கள் ஏன் என்று கேட்டபொழுது, தன் பேர குழந்தைகள் முதுகில் ஏறி விளையாடி கொண்டிருந்தார்கள், அவர்கள் இறங்கும் வரை நான் எழ விரும்பவில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். மூன்றாவது இல்ஹாருல் மஹப்பதி, பிரியத்தை வெளிப்படுத்துவது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை முத்தமிட்ட பொழுது அக்ராபுடு ஹாபிஸ் இல்லா கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு 10 குழந்தைகள் இருக்கிறது யா ரசூலுல்லாஹ், அவர் ஒருவரையும் கூட நான் இதனால் வரை முத்தமிட்டதே இல்லை என்பதாக அதை ஒரு பெருமிதமாக சொல்லி காட்டினார். அப்பொழுது அவர்களை கண்டிக்கும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் பிறரின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்படமாட்டார் என்பதாக கூறினார்கள். நான்காவது அல் அதுலு பைனஹும், குழந்தைகளுக்கு மத்தியில் சமமாக நீதமாக நடக்குதல். ஒரு குழந்தையை ஒரு மாதிரியாகவும் இன்னொரு குழந்தையை ஒரு மாதிரியாகவும் பார்க்கக்கூடாது. எல்லோரிடத்திலும் சமமாக நடந்து கொள்ள வேண்டும். ஹதீஸில் இப்படி வருகிறது, பெற்றோர்களாகிய நீங்கள் எப்படி அவர்கள் உங்களிடம் சம அன்பு காட்ட வேண்டும் என்பதாக நீங்கள் எண்ணுகிறீர்களோ அதுபோல நீங்களும் அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் விஷயத்திலே நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக வருகிறது. ஐந்தாவது தருக்கு துஆஇ அலல் அத்ஃபாலி, குழந்தைகளுக்கு எதிராக பத்வா செய்யாமல் இருப்பது. நம்மள நிறைய பேர் சில பெற்றோர்கள் அவசரப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. நீ உருப்படவே மாட்ட, நீ நாசமாக தான் போவ என்பதாக. ஆனால் ஹதீஸில் வருகிறது, நீங்கள் உங்களுக்கு எதிராகவும் உங்கள் குழந்தைகளுக்கு எதிராகவும் உங்கள் செல்வத்திற்கு எதிராகவும் என்றைக்கும் நீங்கள் பத்வா செய்ய வேண்டாம், சாபமிட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் சொல்கின்ற அந்த நேரம் அல்லாஹ் துஆவை அங்கீகரிக்கின்ற நேரமாக கூட இருந்து விடலாம் என்பதாக கூறுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆறாவது அத்தாலீமு மஅல் அஹ்லாக்கி, ஒழுக்கத்துடன் கூடிய நல்ல கல்வியை வழங்குறது, நல்ல எஜுகேஷனை கொடுக்கறது, இது ரொம்ப முக்கியம். ஹஸரத் உம்மு சலீம் ரலியல்லாஹு தன்னுடைய மகனான அனஸ் ரலியல்லாஹு அவங்கள 10 வயதாக அவங்க இருக்கும் பொழுதே ரசூலோட போய் விட்டுட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், இவர் உங்களுக்கு ஹாதிம் யா ரசூலுல்லாஹ்.
அப்படின்னு ஒப்படைச்சிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம், அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றால் பெரும் பெரும் முஹத்தீஸின்களுடைய பெயர் பட்டியலில் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய பெயரும் பொறிக்கப்படுகிறது. ஆக இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு அரபு பழமொழி, அல் அவுலாது நியமத்துன், குழந்தைகள் அருட்கொடைதான், ஆனால் வ தஅதீபுஹும் அமானத்துன், அவர்களை நன்னெறியோடு வளர்த்தெடுப்பதென்பது பெற்றோராகிய நம்முடைய அமானித பொறுப்பாக இருக்கிறது. நம்ம ஒரு கடைக்கு போய் நல்ல ரூபாய் கொடுத்துட்டு திரும்பி வரும் பொழுது ஒரு 10 ரூபா கிழிந்திருந்தால் கூட அதை உடனடியாக நம்ம மாற்ற துடிக்கிறோம். ஆனால் நினைத்து பாருங்கள், அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த அருட்கொடை மாபெரும் அருட்கொடை அல்லவா குழந்தை செல்வங்கள். அவர்களை அவனிடம் மீண்டும் நாம் ஒப்படைக்கிற பொழுது ஓட்டை உடசோடு அவன் ஒப்படைத்தால் அது சரியாகுமா? சிந்தியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.